ஜாதகத்தை வச்சே வந்து யூட்ரஸ் ப்ராப்ளமா இல்ல என்ன மாதிரியான பிரச்சனை? இப்ப இவருக்கு மஞ்சக்காமாலை வரும்ன்றது முன்கூட்டியே தெரிஞ்சிருக்குமா?
மஞ்சள் காமாலை வர்றதுக்கு ரெண்டே ரெண்டு கிரகம் தான், சூரியனும் குருவும். யார் ஜாதகத்துல சூரியனும் குருவும் ஒன்றா சேர்ந்துருக்கோ அவங்களுக்கு மஞ்சள் காமாலைனாலே இல்லைன்னா மாரடைப்பு வழியாக அவங்களுக்கு மரணம் வரும். இன்னைக்கு இல்லாட்டினா என்னைக்கு நாள் வரும்.
குரு சூரியன்.
குரு சூரியன் சேர்ந்தா மேக்ஸிமம் குருவும் சூரியனும் சேர்ந்துக்கூடிய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் யாராச்சும் ஹார்ட் அட்டாக் செய்தா அப்பா செத்துருப்பாரு, சித்தப்பா செத்துருப்பாரு, தாத்தா செத்துருப்பாரு, அம்மா செத்துருப்பாங்க. இவருக்கும் அது சம்பந்தமான ட்ரீட்மெண்ட்டுக்கு போவார். இல்லைன்னா அம்மா வந்து போன தடவை தான் போன மாதம் தான் ஆஞ்சியோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குருவும் சூரியனும் சேர்றது. அப்போ குரு சூரியன் ஒரே ராசியில சேர்ந்துருக்கலாம், அல்லது குருவுக்கு 1 5 7 9 சூரியன் இருக்கலாம். இது வந்து இணைவு தான். அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மஞ்சள் காமாலை அல்லது இதய நோய் வழியாக தொந்தரவுகள் கண்டிப்பாக வரும் அப்படின்னு பார்க்கணும்.
இப்போ இந்த மஞ்சக்காமாலை வரத்துக்கு வந்து இந்த மாதிரி ரீசன் சொல்றீங்கல்ல சார், மஞ்சக்காமாலை வரவங்க எல்லாருமே இறப்பாங்களா?
அப்படி இல்லைங்களே, அவங்கவுங்களுக்கு விதி இருக்குல்ல. நிறைய பேர் ஏதோ சொல்லுவாங்க, பாம்பு கடிச்சு பொழைச்சவன் இருக்கான், செருப்பு கடிச்சு செத்து போனவன் இருக்கான்ற மாதிரி அவங்க விதி தான். அப்போ மஞ்சக்காமாலை வந்து நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து சரக்கு அடிக்காம, இப்போ லேடிஸ் மஞ்சக்காமாலை வந்து செத்து போயிடுறாங்க. அப்போ அவங்க சரக்கு அடிச்சாங்களான்னு கேள்வி இருக்குது. அவங்கவுங்களுடைய விதி நீளம் தான்.